இந்த கூட்டணியினால தான் அண்ணாமலையே வந்து பதவியிலிருந்து இறக்கப்பட்டார்.
பதவி.
அதுவும் ரொம்ப முக்கியம். டெல்லிக்கு இந்த கூட்டணி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அண்ணாமலைக்கு இந்த கூட்டணி மேலே விருப்பம் இல்லை. அதை தான் அவருடைய பேச்சு வெளிப்படுத்துது. ஆனால் அவர் தன் சார்ந்து தான் எல்லா முடிவுகளையும் எடுத்தார். தான் வந்து ஒரு நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சியை இவ்வளோ பர்சன்ட் ஓட்டை நான் உயர்த்தியிருக்கேன் அப்படின்ற அந்த கிளைம் இருக்குல்ல, அதுக்காக தான் ஒர்க் பண்ணாரே ஒழிஞ்சு அது கட்சி நலனுக்கு எதிராக போயிடுச்சுல. அவங்க தானே ஃபஸ்ட்டு ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னாங்க, அவங்க தானே ஐடி ரைட்லாம் விட்டாங்க.
ஆமா.
அப்போ தானே இவர் நெய்வேலியிலேருந்து செல்ஃபி எடுத்து போட்டார். அதிமுகவுக்கு இன்னும் ரொம்ப நெருடலாக இருக்கும். இப்போ அங்கே போய் முருகன் மாநாடுன்னுவாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவாங்க. ஆனால் அது வந்து பிஜேபி பேரில் நடத்தலை, இந்து மக்கள் முன்னணி, இந்து இந்து மக்கள் கட்சி நடத்துது அப்படின்னு இவங்க வந்து தப்பிச்சுப்பாங்க. அரசியல் புரியுது எதுக்கு அவனுக்கு தேவை? ஒரு அவங்க விஜய் கட்சியில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு அறிவு இருந்தால் போதும், போய் கரெக்டாக பட்டன் அமுக்கிறது. எந்த மக்கள் பிரச்சனைக்கு எதிராக திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள் வந்து பேசியிருக்கு? திமுக கூட்டணி ஏதாவது ஆயிரும், திமுகவுக்கு மனசு நோகக்கூடாது, திமுக கோச்சிக்கூடாதுன்னே தானே இருக்கிறாங்க. சரி, கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையப்படுறதுக்கு அதிமுக விரும்பாது. அப்படின்னா அவங்க பிஜேபிகிட்ட பேச்சு, விஜய்கிட்டே போயிருக்கலாம்ல.
ஆமா.
விஜய் வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருந்திருக்கும்ல, அங்கேயே போயிருந்துருக்கலாம்ல. ஸோ அது வாய்ப்பில்லை. அண்ணாமலை மட்டும் ஒரு பரபரப்பு அரசியல், எதிர்ப்பு அரசியல் பண்ணாரே ஒழிஞ்சு ஏடிஎம்கேயும் தன்னுடைய ஒரு எதிர்கட்சியாக இன்னும் ஸ்ட்ராங்காக செயல்படவே இல்லையே.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் அன்புதாஸ்.
சார், த தமிழக அரசியலில் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி உருவாயிருக்கு. இதுல வந்து நயினார் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணங்கள் தான் முக்கியம்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து பாஜக ஆட்சி தான் சொல்றாரு. அதுக்கடுத்து அவங்களுடைய கோர் அஜெண்டாவான இந்துத்துவ பாலிடிக்ஸை எடுக்கிறாங்க. இது வந்து இங்க இருக்கிற பிஜேபி அதிமுக கூட்டணி என்ன ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்?
இல்லை, அண்ணாமலை பேசுகிறத யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அவர் வந்து எப்படியாவது இந்த கூட்டணியை கழிச்சு விட்றணும் அப்படின்னு பார்க்குறாரு. அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்குது.
இது ரொம்ப கடுமையான விமர்சனமா இருக்கே சார்.
ஆமாம், அதுதான் அவருக்கு that's what he did in the past. இப்போ நயினார் நாகேந்திரன் தான் அஃபிஷியலாக தலைவர் இல்லையா?
Yes sir.
அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, இது அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் இங்கே அமையும் அப்படின்றாரு. அதில் பாஜக பங்கு பெறுமா அப்படின்னு கேட்கும்போது அதை வந்து அந்த கேள்வியை தவிர்த்துறாரு. இதற்கு நேரடி எதிர்மா எதிராக வந்து அண்ணாமலை என்ன சொல்ல, இல்லை பாஜக ஆட்சி தான் நான் சொல்லுவேன் அப்படின்றாரு இல்லையா? அப்போ இப்போ இப்போ இந்த கூட்டணியை வந்து அவர் விரும்பலை. யார்?
Annamalai
அண்ணாமலை விரும்பலை. இந்த கூட்டணினால தான் அண்ணாமலையே வந்து பதவியிலிருந்து இறக்கப்பட்டார்.
பதவி.
அதுவும் ரொம்ப முக்கியம். டெல்லிக்கு இந்த கூட்டணி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அண்ணாமலைக்கு இந்த கூட்டணி மேலே விருப்பம் இல்லை. அதை தான் அவருடைய பேச்சு வெளிப்படுத்துது. பட் அதனால் அதிமுக அதை பெருசாக எடுத்தாங்க. Because he's is not having any position. இன்னைக்கு வந்து அவருக்கு எந்த பொ பொறுப்பும் இல்லைல்ல. முன்னாள் தலைவர்ன்றதை தாண்டி அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குது? அவர் ஒரு உறுப்பினராக தான் இன்னைய ஸ்டேஜில் இருக்கிறார். அதனால் அவரை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மக்கள் மத்தியில் இந்த கூட்டணி வந்து எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்னா அது ஒரு சந்தேக சந்தேகமான பெருசாக அது வந்து எடுபடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா என்னதான் இருந்தாலும் முன்னாள் தலைவராக இருக்கும்போது அவருடைய வார்த்தைகள், அவருடைய கருத்துக்கள்லாம் இங்க வந்து மக்கள் பேசும். இப்ப நாம கூட ஒரு கொஸ்டினை கேட்கிறோம்னா, அப்படி அந்த அண்ணாமலையோட ஃபாலோவர்ஸா இருக்க அண்ணாமலை ஆர்மின்னு சொல்ல போற தொண்டர்கள் அதை வந்து பெருசா பேசுறாங்களா சார்?
அது சின்ன குரூப் தானே. அண்ணாமலை ஆர்மின்னு என்ன ஒரு வார் ரூமில் வச்சுட்டு ஒரு ஐம்பது பேர் பத்து ஃபேக் ஐடியில் உட்காந்து ஒர்க் பண்ணுறது தானே அது. அது வந்து சும்மா that's a virtual வேர்ல்டில் அது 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 சும்மா ரெண்டு நாளைக்கு ட்வி ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ட்ரெண்டிங்கில் இருக்கும். அப்படி இப்படி பேசிப்பானுங்க. அதெல்லாம் எந்த இம்பேக்டும் இருக்காது.
சரி, இப்போ ரீசெண்டாக காயத்ரி மேம் கூட பேசும்போது கூட அவர் வந்து பிஜேபி டிஎம்கேவோட ஒரு ஆள் மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க.
ம் ம் இல்லை, அது அப்படியே ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே தொடர்ந்து வைக்கப்படுது.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இப்போது கடந்த முறை இந்த பா அதிமுக கூட்டணியை அமைக்காமல் அவர் நின்னதுக்கு யாருக்கு சாதகமாச்சு?
திமுகவுக்கு தான்.
ஆ அதுதானே. அது ஒரு அதை திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்கறது கூட ஏடிஎம்கே பிஜேபி இந்த அலையன்ஸ் வந்திருந்தோம்னா ஓரளவுக்கு டஃப்னா டஃப்னான கொடுக்கப்பட்டிருக்கும் இல்லையா?
ஆனா ஒரு தலைவரா அவர் வந்து அவரோட கட்சியை வளர்த்தணும் தான் நினைப்பாரு. அப்ப தனியா தான் போவார்.
தலைவராக வர கட்சி முக்கியமாக, தன்னுடைய நல் பர்சனல் நலன் முக்கியமா?
கட்சி தான் முக்கியம்.
கட்சி தானே முக்கியம். இப்போ கட்சி சார்ந்து தானே முடிவு எடுக்கணும். ஆனால் அவர் தன் சார்ந்து தான் எல்லா முடிவுகளையும் எடுத்தார். தான் வந்து ஒரு நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சியை இவ்வளோ பர்சன்ட் ஓட்டை நான் உயர்த்தியிருக்கேன் அப்படின்ற அந்த கிளைம் இருக்குல்ல, அதுக்காக தான் ஒர்க் பண்ணாரே ஒழிஞ்சு அது கட்சி நலனுக்கு எதிராக போயிடுச்சுல.
ஆனா இப்போ அவர் இன்க்ரீஸ் பண்ண பர்சன்டேஜை வச்சு தானே அவங்க பேரமே பேச போறாங்க.
இல்லை இல்லை அது வந்து அப் சரி அப்படி இருந்தாலும் அந்த பிஜேபியோடைய ஒரிஜினல் பர்சன்டேஜில் அதில் வந்து அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, தேமுதிக இருக்குது, ஓபிஎஸ் இருக்கிறது, இதெல்லாம் சேர்த்து உருவாக்குனது தானே.
ஓபிஎஸ் இருக்காரு.
அது பிஜேபி ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இல்லை இருந்தது, எனக்கு நாலு பர்சன்ட்டாக ஆயிருக்குமே ஒழிஞ்சு beyond that they they have no big scope here.
சரி, இப்போ வந்து திருப்பரங்குன்றம் பிரச்சனை எடுத்துக்கிட்டா அதுல வந்து திமுக ஆளுங்கட்சி இல்லை விசிகா ஒரு ஸ்டாண்ட் இருந்தாங்க, பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் இருந்தாங்க, அதிமுக மிகப்பெரிய ஸ்டாண்ட் எதுவும் எடுக்கல. ஆனா இப்போ வந்து மறுபடியும் முருகன் மாநாடு, திருப்பரங்குன்றம் பிரச்சனை வந்து கையில் எடுக்கும் போது இது வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள என்ன பிரச்சனை ஏற்படுத்தும்? அவங்க கோர் அஜெண்டா மறுபடியும் இந்துத்துவ பாலிடிக்ஸ் எடுக்கும்போது இங்க வந்து அதிமுக அதை எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அது பெரிய நெருடலாக தான் இருக்கும். டிஎம்கேவே இதை ப்ரோ ப்ராப்பரான ஸ்டாண்ட் எடுக்கலைல்ல.
ஆமா,
எல்லாருமே வந்து ஒரு ப்ரோ ஹிந்து ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க. அது வந்து தி அதிமுகவுக்கு இன்னும் ரொம்ப நெருடலாக இருக்கும். இப்போ அங்கே போய் முருகன் மாநாடுன்னுவாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவாங்க. ஆனால் அது வந்து பிஜேபி பேரில் நடத்தலை, இந்து மக்கள் முன்னணி இந்து இந்து மக்கள் கட்சி நடத்துது அப்படின்னு இவங்க வந்து தப்பிச்சுப்பாங்க.
ஆனா ப்ரொமோஷன் எல்லாம் பிஜேபியில தான் பண்றாங்க.
ஆ எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் பின்னாடி இருந்து பண்ணும், பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் பண்ணும். ஆனால் வந்து இப்போ இவங்க இந்த கூட்டணிக்காக என்னங்க இப்போ இவங்க இவங்கள்ட்ட ஏங்க நான் பிஜேபியை நடத்துனது அது இந்து மக்கள் இந்து மக்கள் இந்து முன்னணி கட்சி நடத்துனதுங்க, நாங்கள் அவங்க கூட கூட்டணியில் இல்லையா அப்படின்ற ஒரு உருட்டை உருட்டுவாங்க. பட் இது நம்மளுடைய ஒரு மதச்சார்பில்லாத ஒரு மதச்சார்பற்ற ஒரு சொசைட்டிக்கு இது ரொம்ப ஆபத்தான போக்கு.
ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டேட்ல ஒரு பிரசிடென்ட் இருக்கார், ஸ்டேட் பிரசிடென்ட் ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு அண்டர்மைன் பண்ற மாதிரி ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறது வந்து அங்கே நேஷனல் பிரசிடென்ட், நேஷனல்ல இருக்கிற பவர்ல இருக்கவங்க ஏன் அதை வந்து எதுவும் கண்டிக்க மாட்டிருக்காங்க?
வெயிட் பண்ணுவாங்க. இப்போவே அவர் வந்து என்ன சொல்கிறது, இப்போவே அவர் சி நீங்கள் எல்முருகனுடைய எல்முருகன் தமிழ்நாடு தமிழ் பிஜேபி பிரசிடெண்ட்டாக இருந்தார்.
பிஜேபி தலைவராக இருக்காங்க,
அவர் அவர் பதவி போனோடனே அவர் என்ன ஆனார்?
அவர் மினிஸ்டர்,
தமிழிசை இருந்தாங்க, என்ன ஆனாங்க?
அவங்களுக்கு கவர்னர் கொடுத்தாங்க,
கவர்னர் கொடுத்தாங்க. இது ரெண்டும் நம்ம பார்த்த இந்த இப்போ அண்ணாமலைக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
எதுவும் கொடுக்கல.
ஏன்?
மிகப்பெரிய கேள்வி அது இருக்கு.
அதான் அப்போ அவருடைய பெர்ஃபார்மன்ஸை அவர் அது தலைமையை வந்து பெருசாக அவருடைய செயலாற்றும் திறனை பற்றி அவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இல்லைன்னா அவங்க வந்து மகிழ்ச்சியாக இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆனா அவங்க மேடையில பேசும்போது அண்ணாமலைக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி தானே பேசுறாங்க.
அப்படின்னு நடிக்க தானே செய்யணும், வேற என்ன பண்ண முடியும்? எப்போ எந்த எத்தனை மேடையில் இப்போ வந்துட்டார் அண்ணாமலை? அண்ணாமலை கடைசியாக சென்னையில் எப்போ ப்ரெஸ்ஸாக மீட் பண்ணார்?
இல்ல.
இல்லை, அவர் வந்து தன்னுடைய சொந்த ஊர்லேயே அங்கேயே தங்கிட்டு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் அது ஒன்று அவருக்கு அவர் ரொம்ப முக்கியமானவர்னா வேறு மாநிலத்துக்குள்ளே போட்டுருந்துக்கலாம், வேறு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருந்துக்கலாம், கேபினட் மினிஸ்டர் கொடுத்துருக்கலாம், வேறு பட் ஆனால் அவருக்கு கொடுக்கல, அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியில்ல.
சரி, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டா அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி வந்து கன்ஃபார்ம் பண்றது தொண்டர்கள் ஜெல் ஆகணும் அப்படின்னு தான். இப்போ தலைவர்கள் தொண்டர்களாக ஜெல் ஆனாதான் அந்த களம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா இங்க பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மேடையே பகிர்ந்துக்க மாட்டிருக்காங்களே அதிமுக பாஜக தலைவர்கள்.
யார் ரெண்டு பேரும்? இல்லை, நயினார் நாகேந்திரன் அவ அங்கேருந்து போனவர் தானே.
ஆப்போசிட்.
சரி, அது வந்து ஒரு அதனால தானே நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்தாங்க. அப்போ அதுதான் பெஸ்ட் ஜெல் ஆகணும் அப்படின்றதுனால.
ஆமா,
ஸோ அது it will take time. அது மேடை பகிர்ந்துக்காமல் எப்படி தேர்தலை சந்திக்கவே முடியாதுல்ல. அண்ணாமலை வேணால் வரந்துருக்குமா, வரமாட்டார் அந்த அந்த மேடைக்கு. அப்போ இருக்கு, they will do it இந்த ஃபியூச்சர்.
ஆனா ஆப்போசிட்ல பார்த்தா டிஎம்கே கூட்டணிகள் வந்து நாங்க எங்களுக்கு அவங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் நாங்க வந்து பாஜக எதிர்ப்போம் அப்படின்றதுல ஒன்று ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்களே.
எங்கே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது? சும்மா எதிர்க்க மாதிரி எதிர்த்துக்கிட்டு இப்போ மற்றெல்லாம் பின்னாடி இது ஜாலியாக தானே இருக்கிறாங்க. எந்த எந்த மக்கள் பிரச்சனைக்கு எதிராக திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள் வந்து பேசியிருக்கு? திமுக கூட்டணி ஏதாவது ஆயிரும், திமுகவுக்கு மனசு நோக்கக்கூடாது, திமுக கோச்சிக்கூடாதுன்னே தானே இருக்கிறாங்க. So they're also like that.
இப்போ வந்து இப்போ நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர்றது சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த சான்ஸ் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா?
அது அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் முடிஞ்சிருச்சு. அன்லஸ் பிஜேபி இன்னுமே, நான் என்னுடைய கருத்து என்னென்னா, அதிமுக பிஜேபி கூட்டணியுமே இன்னும் உறுதி முழுமையாக உறுதியான மாதிரி எனக்கு தெரில.
எஸ் சார்.
ஏன்னா தேமுதிக என்ன நாங்கள் இல்லைன்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு தெரியும் அங்கேயே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. எந்த அவரும் வந்து கூட்டணியை பற்றி இப்போ பேச வேணாம், நான் தான் பேசுவேன்னு அப்படி அப்படி இருக்கிறாரு. அப்போ இப்போதைக்கு உறுதியாக இருக்கிறது பிஜேபியும் ஏடிஎம்கேவும் மட்டும்தான். இதுவுமே ஃபுல் ஸ்ட்ராங் ஆயிடுச்சா அப்படின்னா இல்லை. ஸோ அரசியலில் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அணிகள் மாறலாம், மாறும். அதனால் எல்லாத்துக்குமே இங்கே வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கும் அதிமுக கூட்டணிக்கு அந்த அந்த வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
சரி, இப்போ வந்து பிஜேபி சார்பாக அதிகமாக பேசப்படுறது என்னன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசுறாங்க. கூட்டணி ஆட்சின்றது இங்க இருக்கிற அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆப்போசிட்ல நம்ம பேசும்போது அவங்க கூட கூட இருக்கிறவங்க கூட்டணி ஆட்சின்னு பேசுனாங்களா, இவங்களால எப்படி அதை எடுத்து பேச முடியும்?
சரி, கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையப்படுறதுக்கு அதிமுக விரும்பாது. அப்படின்னா அவங்க பிஜேபிகிட்ட பேச்சு விஜய்கிட்டே போயிருக்கலாம்ல.
ம்.
விஜய் வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருந்திருக்கும்ல, அங்கேயே போயிருந்துருக்கலாம்ல. ஸோ அது வாய்ப்பில்லை. சி, அவர் அமித்ஷா பேசும்போது கொல்லி கோலிஷன் கவர்மெண்ட் அப்படின்றாரு வந்து அது அவர் இப்போ என்டிஏ வந்து பிஜேபி மத்தியில் ஆட்சி செய்யணும், அது ஒரு கூ ஒரு கூட்டணி ஆட்சி தானே பேசிக்காக, அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து அது வந்து வேற அர்த்தமாக இங்கே பார்க்கப்படுது அப்படின்றது தான், அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன் பேசிக்காக.
சரி, இப்போ கூட்டணி ஆட்சிக்கு போகிறோம் இல்லை கூட்டணி கவர்மெண்ட்டுக்கு போகிறோம்னா அந்த இடத்துல அண்டர் டேரெக்டாகவே அது வந்து ஏடிஎம்கே அண்டர்மைன் பண்ணுற மாதிரி தானே ஒரு ஸ்டெப்பு. ஆனால் இது
இல்லை, எல்லா கட்சியுமே அதை ஒரு ப்ரெஷராக வைப்பாங்கல்ல. நான் உங்களுக்கு வெற்றிக்கு மட்டும் நாங்கள் பயன்படுத்திட்டு அப்போ அமைச்சரவையில் எனக்கு தரமாட்டியா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது கேட்பாங்க. But A D M K I don't think they will accept it.
சரி, இதே மாதிரி கூட்டணிக்கான வார்த்தைகள் வந்து திமுக கூட்டணிலையும் இருக்கு. திருமாவோட இப்போ ரீசெண்டாக நடந்த திருச்சி மீட்டை எப்படி பார்க்குறீங்க?
Coat suit மாநாடு தானே, நல்ல மாநாடு.
ஆமாம் சார்.
சி, அதில் ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப பிடிச்சது. வேடன் பற்றி அவர் பேசியிருந்தார், நல்லா இருந்தது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கூட்டணி பற்றி பேசும்போது அவர் கொள்கை தான் முக்கியம் அப்படின்றாரு. பட் ஆனால் இந்த வாட்டி அடித்து பேசுவாங்க, சீட் இப்போ பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க.
சீட்டு எக்ஸ்ட்ரா.
எந்த அளவுக்கு திமுக கொடுக்கும், எந்த அளவுக்கு தோக்குற தொகுதியை கொடுக்குமா, ஜெயிக்கிற தொகுதியை கொடுக்குமா அப்படின்றது தான்
ஸோ இதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் வந்து விசிகே, மதிமுக, கம்யூனிஸ்ட் இவங்களுக்கு எல்லாம் ஈக்குவலான பொசிஷன் வச்சுட்டு எல்லாத்துக்கும் ஈக்குவலான சீட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ இருக்கிற பொசிஷன் வந்து திரும்ப தன்னுடைய லெவலை வந்து ப்ரூவ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் எக்ஸ்ட்ரா சீட் கேட்கறதுக்கான பொசிஷன் இருக்காரு.
கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வைகோலாம் தெம் ஐ மீன் மதிமுகலாம் வந்து தன்னுடைய ஆல்மோஸ்ட் அது கான் கான்ன்ற கேஸ் தான்.
பி
சிபிஐ சிபிஎம்மும் பெருசாக அவங்களுடைய க்ரோத் ரேட் வந்து இல்லை. அங்கே வந்து அந்த கூட்டணியில் வளர்ச்சி முகத்தில் இருக்கிற கட்சி அப்படின்னா அது வந்து நம்மளோட விசிகா தான். அப்போ அதற்கு அதிக எண்ணிக்கையில் சீட் ஒதுக்கணும்னு ஒதுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் கம்யூனிஸ்ட் சார்பாகவும் சண்முகம் வந்து நிறைய சீட் கொடுக்கணும், இந்த மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப கம்மியான சீட் கொடுத்தா ஒத்துக்க மாட்டேன்னு பேசுகிறாங்க.
அப்படி தான் பேச முடியும். ஆனால் இன்றைக்கி ஆப்ஷன் இருக்குல்ல, அவங்களுக்கு விஜய்கிட்ட போகலாம். அப்படி ஒரு மூணாவது மூணாவது ஒரு ஆப்ஷன் இன்னைக்கு இருக்குல்ல. முன்னாடி வந்து திமுக அதிமுக இது ரெண்டு தான். பிஜேபி ஏடிஎம்கே இருக்கும்போது கம்யூனிஸ்டுகளால் அங்கே போகவே முடியாது. அப்போ இன்றைக்கி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை வச்சு பார்கெயின் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ விஜயோட பொசிஷன் எடுத்துக்கிட்டா விஜய் கட்சியிலேருந்து நம்ம நிறைய பேர் என்ன விமர்சனம் வைக்கிறோம், விஜய் கட்சிக்குள்ளே வரவங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இல்லையோ அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. இது வந்து இப்போ விசிகாவோ இல்லை கம்யூனிஸ்ட் அங்கே போகிறதுக்கான ஒரு தடைகளாக இருக்கும்ல.
அரசியல் புரியுது எதுக்கு அவனுக்கு தேவை? ஒரு அவங்க விஜய் கட்சியில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு அறிவு இருந்தால் போதும், போய் கரெக்டாக பட்டன் அமுக்கிறது, அந்த அறிவு தானே அவங்களுக்கு தேவை. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அவங்க என்ன தலைமைக்கு இருக்கணும், தலைமைக்கு தேர்தல் இந்த சமூக பற்றிய பொறு புரிதல், அரசியல் புரிதல், இதெல்லாம் வந்து கொள்கை புரிதல் தலைமைக்கு இருக்கான்னு நினச்சி அடிமட்ட தொண்டருக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஐஆர்எஃப்எஸ் ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ஜாயின் பண்றாரு.
சேர்ந்துருக்காங்க. இவங்களாம் they will they will all mould. அதை வரலாம் வந்து எப்படி இந்த அரசு இயந்திரம் எப்படி ஏன்னா அது இயங்குது, அதில் எப்படி நம்ம இந்த இந்த சிஸ்டம் இயங்குதெல்லாம் படிப்பினையாக சொல்லிக் கொடுப்பாங்களே விஜய்க்கு, அதெல்லாம் பலம் தானே அவருக்கு.
சரி, இப்போ அருண் சார் வந்து உள்ள வராருன்னா, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம செந்தில் சார் பார்த்துருக்கோம்.
ம்.
அவருக்கு வந்து வெளியே வராரு, அவருக்கான ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்குறாரு, நிறைய வருஷம் இழுத்தடிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஆஃபீஸருக்கு வந்து உடனே கொடுக்குறாங்க அப்படின்ற போது இதுக்கு வந்து பின்னாடி பாஜக இருக்குமா அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
அப்பெல்லாம் பா பாஜக கொள்கை எதிரின்னு அனௌன்ஸ் பண்ணாரா?
ஆமா,
இது வந்து திமுக அரசியல் எதிரின்னு அனௌன்ஸ் பண்ணாரா? இப்போ டிஎம்கே வந்து விஜய்க்கு பின்னாடி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
இல்ல அது அவரோட அவருடைய அது அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ அதுக்கு மற்றவங்க பூசுற சாயமாக தான் இருக்கும்.
அப்போ அதே ஆ அதே தான் அது. ஸோ அவர் எப்போ கொடுத்துருந்தாரு? இப்போ தான் கொடுத்தாரா, இல்லை லேட்டாக கொடுத்தாரா, முன்னாடி கொடுத்தாரா? அது அப்படிலாம் கிடையாது. பிஜேபி விஜய் இயக்குது அப்படின்றது ரொம்ப முட்டாள்தனமான வாதம். எதுக்கு இயக்கணும் அவங்க?
அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும்.
என்ன தேவை இருக்க போகுது விஜய்கிட்டேருந்து?
இப்போ
இன்ஃபேக்ட் அவரை தூக்கின்னு வந்து அரசியலுக்கு தள்ளி விட்டதுல பிஜேபிக்கு அந்த விதத்தில் பிஜேபிக்கு ஒரு பங்கு இருக்குது. அவங்க தானே ஃபஸ்ட்டு ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னாங்க, அவங்க தானே ஐடி ரைட்லாம் விட்டாங்க.
ஆமாம்,
அப்போ தானே இவர் நெய்வேலியிலேருந்து செல்ஃபி எடுத்து போட்டார். ஸோ இதை நெய்வேலியில் ஒரு முறை ஐடி ரைடு போகும்போது தன்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கன்னு ஒரு வேன்லேருந்து ஒரு செல்ஃபி எடுத்து போட்டிருப்பாரு.
வேணாம் சார்.
அதெல்லாம் கூட அதற்கான ரியாக்ஷன் தான், Political ரியாக்ஷன் தான் அது. ஸோ பிஜேபி ஒரு பங்கு வகிச்சதுன்னா இவரை அரசியலுக்கு தள்ளி விடுறதுல அது ஒரு பங்கு வகிச்சுது. அதான் பிஜேபியெல்லாம் இயக்க முடியாது. இந்த அதிகாரி வந்திருக்கிறதுனாலே அவருக்கு என்ன ரீசன் கொடுத்திருந்தாரு, என்ன ரெசிக்னேஷனுக்கு என்ன சொல்லியிருந்தாரு, மெடிக்கல் எமர்ஜென்சி சொன்னாரா, என்ன சொல்லியிருந்தாருன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம்.
இப்போ வந்து அரசியல் களத்தில் வந்து நம்ம வந்து கொள்கை எதிரியாக ஒருத்தரை சொல்கிறோம், நம்மள வந்து அரசியல் எதிரியாக சொல்கிறோம். அரசியல் எதிரியை மட்டும் அதிகமாக விமர்சிக்கிற மாதிரி தெரியுது, கொள்கை எதிரி அதிகமாக விமர்சிக்கிற மாதிரி தெரியுது.
யார் விமர்சிக்கல? விஜய் எப்போ விமர்சிக்கல?
விஜய் சரி, இப்போ வந்து இப்போ விஜய் இப்போ வந்து ஊழல்லாம் அதிகமாக பேசுகிறாங்க.
ஆமாம்,
ஆனால் இப்படி நம்ம மத அரசியல் பேசும்போது பிஜேபி அதிகமாக பேசுகிற மாதிரி
இன்னைக்கு மண் அண்மையில் நடந்த அந்த பள்ளி மாணவர்கள் மாநாட்டு அந்த கூட்டத்தில் கூட சாதி மதத்தை ரொம்ப தூரமாக வைங்கன்றாரு.
ஆ
அது ஒரு விமர்சனம் இல்லையா?
விமர்சனம்.
ஆ அப்படி சொல், என்ன கூர்மை, எப்படி என்ன பண்ணணும்?
ஆனால் நம்ம வந்து கூர்மையான ஒரு இப்போ நம்ம திரும்ப வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல, இப்போ சனாதன சக்திகளை பற்றி பேசுறாரு, அந்த மாதிரி ஒரு விமர்சனம் வச்சா தானே இப்போ திரும்பவோ இல்லை கம்யூனிஸ்டா அவங்க நோக்கி போவாங்க.
ஆ இல்லை, சி திருமாவோ கம்யூ கம்யூனிஸ்டுக்குள்ள கொள்கை அடிப்படையில் போக மாட்டாங்க. அப்போ திமுகவுக்கும் திருமாவுக்கும் கொள்கை ரீதியாக வந்து ஒன்றாவா இருக்கிறாங்க இல்லையே?
ஆனால் மேடையில் அவங்க எனக்கு வந்து இருக்கிறதுல அவங்க தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாரு.
அவங்க வந்து எந்த கூட்டணி ஜெயிக்கணும் அப்படின்றது தான் முடிப்பாங்க. கொள்கை அடிப்படையில் திமுக வந்து பாஜக முழு எதிர்ப்பாளர்களா என்ன இல்லையே? அவ விஜய் சொல்கிற மாதிரி கள்ள உறவு அவங்க ரெண்டு பேரும் தான் வச்சுருக்காங்க. ஸோ தேர்தல் வெற்றிக்கு தான் கூட்டணி, கொள்கை அளவில் வந்து அப்படி அமையாது. சிபிஎம் சிபிஎம் வந்து சி க இங்கே கொள்கைக்காக விஜய்கிட்டலாம் போக மாட்டாங்க, நம்பர்ஸ் அதுக்காக தான் போவோம்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி அன்புதாசன், thank you.